ஹலோ கைஸ், நான் தான் உங்கள் அர்ஜுன். நான் இப்போ எங்கே இருக்கேன்டா, நம்ம கள்ளழகர் இறங்குற வைகை ஆற்று பாலத்துக்கு கீழே தான் இருக்கேன். இதுதான் கள்ளழகர் இறங்குற இடம். இப்போ இந்த வருஷம் மட்டும்தான் இந்த பாலத்தை இந்த மாதிரி பார்க்க முடியும். அடுத்த வருஷம்லாம் நம்மளால் இந்த மாதிரி பார்க்க முடியாது. ஃபுல்லாக இப்போ அப்போ வேறு புது பாலம் போட்டுட்ருக்காங்க. இந்த வருஷத்தோட சரி, இந்த மாதிரி பார்க்க முடியாது. ஃபுல்லாக வந்து இதில் இருக்க செடி இடி எல்லாத்தையும் அப்புறப்படுத்துகிறாங்க. அந்த உள்ள ஒரு மூணு நாலு அஞ்சு ஜேசிபி பக்கம் ஓடிட்டுருக்கு உள்ளே. ரெண்டு நாளாக சுத்தப்படுத்துகிறான்னு நினைக்கிறேன். உள்ளே இருக்க அந்த தாமரை இலை மாதிரி நிறையா உள்ளே இருக்குது. ஃபுல்லாக அள்ளி இருந்தால் மேலே நெப்பியிருக்காங்க. இன்னொரு ஜேசிபி வந்து அங்கே இந்த பாலத்துக்கு ஓரத்தில் சர்வீஸ் ரோட்டில் வேலை ஓடி பண்ணிட்டு வேலை பார்த்துட்ருக்காங்க. அந்த தெரியுதா? இது ஃபுல்லாக உள்ளே இருந்து எடுத்து கொட்டு மேலே அள்ளி போட்டது தான் இதெல்லாம். இதெல்லாம் ஏதோ ட இது டிப்பரில் டிராக்டரில் வந்து இதெல்லாம் அள்ளி கொண்டு போய் வேறு எங்கேயாவது கொட்டிடுவாங்க. இதுல உள்ள பச்சை பசேன்னு தெரியும் எல்லாமே. இந்த ஒரு வகையான அது என்ன இலை இதுன்னு தெரில, ஆனால் தாமரை செடி மாதிரி நிறையா இருக்குது. இது எல்லாத்தையும் வந்து அப்புறப்படுத்த முடியாதுன்னு தான் ஜேசிபி உள்ளே இறக்கிட்டாங்க. ஃபுல்லாக ஆற்றுக்குள்ளே தான் வேலை பார்த்துட்ருக்குங்க. இப்போ அந்த சில ஆட்களும் வேலை பார்த்துட்ருக்காங்க உள்ளே. இப்போ ஏதாவது ஜேசிபி போய் எடுக்க முடியாத இடத்துலலாம் அந்த ஆள் ஆள் எல்லாம் போய் வேலை பார்க்குறாங்க. இந்த உள்ள வந்து இந்த தண்ணிக்குள்ளேயே இன்னும் இங்கிட்டு இங்கிட்டலாம் ரொம்ப ஆழம்னு நினைக்கிறேன். அதான் ஓரளவுக்கு இறக்கி அள்ளி போடுறாங்க ஜேசிபி. இன்னொரு ஜேசிபி உள்ளேயே போயிடுச்சு பாருங்கள். அங்கே நடு ஆற்றுக்குள்ளேயே போயிடுச்சுங்க. அங்கே சில ஆள் வந்து வேலை பார்க்குறாங்க. அங்கிட்டலாம் அந்த வண்டி உள்ளே போகுமா என்னான்னு சொல்லி ஆழம் இல்லை ஏதாவது கீழே குழி இல்லை பள்ளம் எல்லாம் இருந்துச்சுன்னா மாட்டிக்கும்ல, அதுக்காக வந்து அங்கே போய் பார்ப்பாங்க போல். இந்த நான் அங்கே காமிச்ச இன்னொரு ஜேசிபியும் உள்ளே வந்துருச்சு. நீ ஃபுல்லாக எனக்கு தெரிஞ்சு இன்னும் ரெண்டு ரெண்டு நாள்லேயே ஃபுல்லாக எல்லாம் வேலை பார்த்து முடிச்சிருவாங்க போல் இந்த சைடு பூரா. சரி வாங்க அந்த சைடு போய் பார்க்கலாம். இந்த இது வந்து நான் முன்ன அந்த ஆற்று பாலம் இந்த வருஷம் தான் நம்ம பார்க்க முடியும். இந்த பாதி பா பாதி பக்கம் பாலம் கட்டி மு வந்துட்டுருக்கு. அதுவும் ஒரு பக்கம் வந்துட்டுருக்கு. ஏன்னா இந்த வருஷத்தோட சரி இந்த பா அந்த நம்ம அந்த கள்ளழகர் ஆற்று பாலத்தை வந்து தனியாக பார்க்க முடியாது. ஏன்னா அடுத்து இந்த புது பாலம்லாம் வந்துட்டு அந்த பாலம் இந்த சைடு இருந்து பார்த்தா தெரியுமா என்னான்னு கூட தெரியாது. எனக்கு தெரிஞ்சு சுத்தமாக தெரியாதுன்னு நினைக்கிறேன். அந்த ஆற்றுக்குள்ளே அந்த செடியெல்லாம் அள்ளி மேலே கொட்டியிருக்காங்க பாருங்க. ஒரு ஜேசிபி மேலே நிற்கிது, ஏதோ வேலைன்னு நினைக்கிற வண்டியில். சரி வாங்க அங்கிட்டு போகலாம். இது வந்து ரெண்டு பாலத்துக்கும் சென்றாங்க. இது ஃபுல்லாக வந்து எல்லா வே இதுவும் அள்ளி பூராமே சுத்தப்படுத்திட்டாங்க. இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. நம்ம அந்த சைடு போகலாம் வாங்க. இதாங்க அழகர் ஆற்றுல இறங்குற சைடு. இந்த சைடு தான் இறங்கும். இப்போ எப்படி தண்ணியே சுத்தமாக இல்லை பாருங்கள். இங்கெல்லாம் ஃபுல்லாக கிராவல் போட்டு போ அந்த அழகர் உள்ளே இறங்குற அளவுக்கு சூப்பராக மெத்திட்டாங்க. ரோடு ரோலர் வச்செல்லாம் நல்லா அமுக்கியிருக்காங்க. பட்டு ஆற்றுல இது தாக்கு முடியுமா தாக்கு பிடிக்குமா என்னன்னு எனக்கு தெரியலை. இப்போ எப்படி இங்கே பாருங்க சூப்பராக இருக்கா. ஆனால் சித்திரை திருவிழா அன்னைக்கு இந்த இடத்தெல்லாம் நீங்கள் என்ன சொல்கிறது, இப்போ மக்களை தான் பார்ப்பீங்க. ஏகப்பட்ட மக்கள் நெருக்கடியில் மாட்டிக்கிட்டு இங்கே தான் அந்த போன வருஷம் ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடிலாம் சில பேர்லாம் கூட்டத்தில் நெரிசல் நெரிசல் பட்டு இறந்த இதெல்லாம் இந்த இதில் தான்.
இந்த வட்டம் தண்ணி எந்த அளவுக்கு வரும்னு தெரில. இப்போ சுத்தமாக தண்ணி வரல. அந்த லாஸ்ட்டில் வேண்டா திறந்து விட்ருக்காங்க தண்ணி. இங்கிட்டு ஃபுல்லாக வேலை நடக்கிறனால அங்கிட்டு அந்த லாஸ்ட்டில் தண்ணி போயிட்டு தான் இருக்குது. இங்கெல்லாம் சுத்தமாக லாக் பண்ணிட்டாங்க தண்ணி எல்லாமே. இந்த பாலம் பார்க்கவே இதாக இருக்குது. ஆனால் இந்த பாலத்துக்கெல்லாம் நீ அடுத்து பெயிண்டிங்லாம் கொடுப்பாங்களா என்னன்னு தெரில. பெயிண்டிங்லாம் கொடுத்தா இன்னும் செம்மையாக இருக்கும். அங்கே செட்டு உள்ளே செட்டு போட்டிருக்காங்க. நான் வந்து இன்னும் இப்போ வேலையெல்லாம் நடந்துட்டு தான் இருக்குது. வேலை இன்னும் வந்து இன்னும் என்னென்ன இதுக்குள்ளே கொண்டு போட போகிறாங்க, இல்லை இன்னும் வேறு ஏதாவது நிறையா சேஃப்டி இதெல்லாம் இது பண்ணாங்களா என்னன்னு தெரியல. அதெல்லாம் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக நான் அந்த வீடியோ எடுத்து போடுறேன். வெயில் ரொம்ப ஜாஸ்தி இல்லாட்டி நான் உள்ளேயே போய் எல்லாமே இது பண்ணுவேன். ஆனால் உள்ளே போய் அவ்வளோ பெருசாக எதுவும் இல்லை. இப்போ தான் செட்டு எல்லாமே இறக்கியிருக்காங்க. சும்மா அந்த வேலை பார்க்குறக்காக கொஞ்சம் அந்த செட்டு மட்டும் போட்டிருக்காங்க. சரி, இன்னொரு சைடு அங்கிட்டு காட்டுறேன், வாங்க போகலாம். இது வந்து இந்த ச கீழே அந்த தூம்பு இதெல்லாம் உள்ளே. ஆனால் இது ரொம்ப ச ரொம்ப கழிவாக இருக்குது அந்த தண்ணி. இந்த சிட்டிக்குள்ளே இருக்க தண்ணியெல்லாம் அந்த ஆற்று ஓரத்தில் இது பண்ணியிருப்பாங்க போல். ரொம்ப ஒரு மாதிரி இங்கேயே ஸ்மெல் பயங்கரமாக இருக்குது. அந்த தூம்பு இதெல்லாம் அப்புறப்படுத்துகிறாங்க. ஏன்னா போன ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி அந்த தூம்புக்குள்ளே சில ஒரு சின்ன சில பேர் மாட்டி இறந்து போயிட்டாங்க. அதனால் எல்லாமே இது பண்ணிகிட்ருக்காங்க. இங்கிட்டு எல்லாம் நிறையா வேலை முடிஞ்சனால ஒரு ரெண்டு மூணு தான் அங்கிட்டு வண்டியெல்லாம் நிப்பாட்டி போட்டிருக்காங்க பாருங்க. வேலை நடந்துகிட்ருக்கு. இந்த இங்கெல்லாம் சிசிடிவிலாம் புதுசாக செட் பண்ணியிருக்காங்க. இந்த அந்த முன்னாடி நிற்கிற ரெண்டு வண்டியிலுமே நிறையா டிவைடு ஃபுல்லாக அங்கிட்டு சேஃப்டி இது பண்ணுறதுக்காக நிறையா டிவைடு வண்டி ஃபுல்லாக டிவைடு தான் இருக்குது. இங்கிட்டு பாருங்கள், இப்போயே இவ்வளோ டிராஃபிக்ண்டா சித்திரை திருவிழா அன்றைக்கெல்லாம் நினச்சி கூட பார்க்க முடியாது. இங்கிட்டலாம் வண்டியெல்லாம் வண்டியெல்லாம் ஃபுல்லாக லாக் பண்ணிடுவாங்க.